அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் அமைய மிக முக்கிய காரணமாக இருந்த ஒரே பகுதி என்பது கொங்கு மண்டலம்தான். இங்கு பல இடங்களில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை பாஜக பின்னுக்கு தள்ளியது. அதோடு பாஜகவின் வாக்கு வங்கி பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. இந்த முறை edappadipalaniswami எதிர்க்கட்சி தலைவர் வரிசையில் அமரவும் அதிமுகவை முழுமையாக கைப்பற்றவும் அதிக அளவில் உதவியது கொங்கு மண்டலத்தில் அதிமுக வென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்தான். இதன் மூலம்தான் edappadipalaniswami கை ஓங்கியது. இந்த நிலையில்தான் கொங்கு மண்டலத்தில் பாஜக இல்லை என்றால் நிச்சயம் அதிமுகவிற்கு வெற்றி இல்லை என்பது உறுதியானது. VIJAY கூட்டணிக்கு வருவார் என தனது மகன் மிதுன் மூலம் நேரடியாக பேசி பார்த்தார் பழனிசாமி. ஆனால் அவை கைகூடவில்லை. முதல்வர் வேட்பாளரை அறிவிக்காமல் தேர்தலை சந்திக்க வேண்டும் எனவும், முக்கியமாக அமைச்சரவை தொடங்கி முதல் ஆறு மாதம் முதல்வர் பொறுப்பு என VIJAY தரப்பு கேட்க ஆடிப்போனது அதிமுக வட்டாரம். இவை ஒருபுறம் இருக்க, தற்போது அதிமுக பாஜக இடையே முக்கிய பேச்சுவார்த்தை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாம் இடம் பிடித்த தொகுதிகளை பாஜக கூட்டணிக்கு ஒதுக்குவது. மேலும் கொங்கு மண்டலம் மற்றும் தென் தமிழகத்தில் சமமான தொகுதிகளை பாஜக பெறுவது என்றும், சென்னையில் சில தொகுதிகளை தவிர்த்து வட தமிழகம் மற்றும் எல்லையோர மாவட்டங்களில் அதிமுக போட்டியிடுவது என பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது. இதில் கொங்கு மண்டலம், மதுரை, சென்னை, தென் தமிழகத்தின் முக்கிய இடங்களில் இந்த முறை பாஜக அதிக இடங்களில் போட்டியிடும் வாய்ப்பு உள்ளது எனவும், இதனை இப்போதே உறுதி செய்து தேர்தல் பணிகளை மேற்கொள்ள amitshah அவசர அவசரமாக சென்னை வந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறாரா? குறைந்தது ஆறு மாதங்கள் முன்னரே தொகுதி தேர்தல் பணிகளில் ஈடுபட வசதியாக விரைவில் தொகுதிகளை பொதுவெளியில் இல்லாமல் ரகசியமாக பிரித்துக் கொண்டு பணிகளை மேற்கொள்ள இருக்கிறதாம் என்டிஏ கூட்டணி. கொங்கு மண்டலத்தை இந்த முறை கைப்பற்றி விடலாம் என கணக்கு போட்டு காய் நகர்த்திய திமுக செந்தில் பாலாஜியை பொறுப்பமைச்சராக நியமித்தது. ஆனால் அவற்றிற்கு இப்போது அமைந்துள்ள கூட்டணி முற்றுப்புள்ளி வைத்திருப்பதால் என்ன செய்வது என தெரியாமல் தனியார் நிறுவனங்கள் மூலம் ரகசிய சர்வே எடுத்து அதன் முடிவை பார்த்து கதறிக் கொண்டிருக்கிறதாம் செந்தில் பாலாஜி தரப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.